سبحان الله.
قمر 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 سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கடந்த வாரம் உயிருடன் இருப்பவர்கள் இறந்தவர்களுக்கு செய்யும் நன்மைகள், அதாவது ஈசாலு தவாப் பற்றி பேசினோம். அனைத்து இஸ்லாமிய அறிஞர்களின் ஏகோபித்த முடிவின்படி சில நன்மைகள் இறந்தவர்களுக்கு சென்றடைகின்றன என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதில் முதலாவதாக இறந்தவர் விட்டு சென்ற சொந்த நன்மைகள் அவருக்கு தொடர்ந்து கிடைக்கும். இதில் மூன்று விஷயங்களை நாம் பார்த்தோம். முதலாவதாக ஜக்காத்துல் ஜாரியா, நிலையான தர்மம். இரண்டாவது பயனுள்ள கல்வி. மூன்றாவது துவா செய்யும் நல்ல பிள்ளைகள். இதைத் தொடர்ந்து பிறர் இறந்தவர்க்காக செய்யும் துவா மற்றும் இஸ்திக்ஃபர் ஆகியவையும் இறந்தவர்களுக்கு பயனளிக்கும் என்பதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்பதையும் அதற்கான ஆதாரங்களையும் கடந்த பகுதியில் பார்த்தோம். இப்போது கருத்து வேறுபாடுகள் உள்ள சில பகுதிகளை பார்ப்போம். கடந்த வாரம் ஆறு விஷயங்களை பற்றி பார்த்தோம். இன்று ஏழாவதிலிருந்து தொடங்குவோம். ஏழாவது ஹஜ் மற்றும் உம்ரா. உயிருடன் இருப்பவர்கள் இறந்தவர் சார்பாக ஹஜ் மற்றும் உம்ரா செய்வதை பற்றி பல ஹதீஸ்கள் உள்ளன. புகாரி ஹதீஸில் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஜுஹைனா குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, என் தாய் ஹஜ் செய்வதாக நேர்ச்சை செய்திருந்தார், ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கு முன்பே இறந்துவிட்டார். அவர் சார்பாக நான் ஹஜ் செய்யலாமா என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர், ஆம், அவர் சார்பாக ஹஜ் செய். உன் தாய்க்கு கடன் தீர் இருந்தால் நீ அதை அடைக்க மாட்டாயா? அல்லாவுக்கே சேர வேண்டிய கடனை நிறைவேற்றுவதற்கு அதிக உரிமை உண்டு என்று கூறினார்கள்.
மற்றொரு ஹதீஸ் சஹி முஸ்லிமில், ஒரு நபர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என் தந்தை மிகவும் வயதானவர், அவரால் வாகனத்தில் அமரக்கூட முடியாது, ஆனால் ஹஜ் கடமையாகிவிட்டது, நான் அவர் சார்பாக ஹஜ் செய்யலாமா என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்றார்கள். இது உயிருடன் இருக்கும் ஆனால் உடல் தகுதியற்றவருக்காக செய்வதாகும். இதையே இறந்தவருக்கும் ஆதாரமாக அறிஞர்கள் கொள்கின்றனர்.
மற்றொரு அறிவிப்பில் ஒரு நபர் வந்து, என் தந்தை இஸ்லாத்தின் கடமையான ஹஜ்ஜை செய்யாமல் இறந்துவிட்டார், நான் அவர் சார்பாக செய்யலாமா என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் தந்தை கடன் வைத்திருந்தால் நீ அடைப்பாயா அல்லவா, அதுபோல் இதையும் செய் என்று கூறினார்கள். இவை அனைத்தும் கடமையான ஹஜ் பற்றியது, கடமை. ஆனால் ஏற்கனவே ஹஜ் செய்த ஒருவருக்காக மீண்டும் உபரியாக ஹஜ் செய்வது பற்றிய தெளிவான நேரடி ஆதாரம் இல்லை என்றாலும் பின்வரும் ஹதீஸ் அதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஹதீஸ் ஆதாரம் அபூதாவூதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் அணிந்திருந்த போது ஒரு நபர் லப்பைக் ஷுப்ருமா என்று கூறுவதை கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷுப்ருமா யார் என்று கேட்டதற்கு அந்த நபர் என் சகோதரன் அல்லது உறவினர் என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ உனக்காக ஹஜ் செய்து விட்டாயா என்று கேட்டார்கள். அவர் இல்லை என்றார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் உனக்காக ஹஜ் செய், பிறகு சுப்ருமாக்காக செய் என்று கூறினார்கள். இங்கே கவனிக்க வேண்டியது, அந்த சுப்ருமா என்பவர் ஹஜ் கடமையானவரா இல்லையா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கவில்லை. மேலும் அவர் தந்தை அல்ல, ஒரு உறவினர் அல்லது நண்பர். இது தந்தை தாய் அல்லாத பிறருக்காகவும் ஹஜ் ஹஜ் செய்யலாம் என்பதை காட்டுகிறது. எட்டாவதாக நோன்பு. நோன்பு குறித்தும் ஹதீஸ்கள் உள்ளன. ஹதீஸ் ஆதாரம் புகாரில் கூறப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாரெனும் நோன்பு நோற்க வேண்டிய நிலையில் இறந்துவிட்டால் அவருடைய வாரிசு அவர் சார்பாக நோன்பு நோற்க வேண்டும். உதாரணமாக ஒருவருக்கு ரமலான் நோன்பு மீதமிருந்து அதை அவர் நிறைவேற்ற முடியாமல் இறந்துவிட்டால் அவருடைய வாரிசுகள் அதை நிறைவேற்ற வேண்டும்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஒரு பெண்மணி வந்து, என் தாய் ரமலான் நோன்புகளை செய்யாமல் இறந்துவிட்டார், நான் அவர் சார்பாக நோன்பு நோற்கலாமா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் தாயின் சார்பாக நோன்பு நோற்றுக்கொள் என்றார்கள். இங்கேயும் அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு சர்ச்சை எழுகிறது. இது கடுமையான கடமையான நோன்புக்கு மட்டுமா அல்லது உபரியான நோன்புக்கும் பொருந்துமா என்பது பற்றியது. ஹதீஸ்கள் பெரும்பாலும் விடுபட்ட கடமையான நோன்புகளை பற்றியே பேசுகின்றன. ஒன்பதாவதாக குர்பானி. இதுவும் சதக்காவின் ஒரு வகைதான் என்றாலும் தனியாக குறிப்பிடப்படுகிறது. சஹி முஸ்லிமில் ஆமிர் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், என் தந்தை ஆஸ் இப்னு வாயில் தான் இறப்பதற்கு முன் நூறு ஒட்டகங்களை அறுத்து பலியிடுமாறு நேர்ச்சை செய்திருந்தார். என் சகோதரர் ஹிஷாம் ஐம்பது ஒட்டகங்களை அறுத்து விட்டார், மீதி ஐம்பதை நான் செய்யலாமா என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் தந்தை ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் நீ செய்யும் நோன்பும் தர்மமும் அவருக்கு பயனளித்திருக்கும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் மிக முக்கியமானது. இறந்தவர் முஸ்லிமாக இருந்திருந்தால் நம் நற்காரியங்கள் அவருக்கு சென்றடையும் என்பதை இது உணர்த்துகிறது. கூடுதல் குறிப்புகள் மற்றும் அறிஞர்களின் கருத்துக்களை பற்றி பார்ப்போம். நான் மேலே குறிப்பிட்ட ஒன்பது விஷயங்கள் மட்டுமே இறந்தவருக்கு பயனளிக்கும் என்பதற்கான நேரடி ஆதாரங்கள் ஆகும். குர்ஆன் ஓதி அன்பளிப்பு செய்வது பற்றி நேரடி ஆதாரங்கள் இல்லை. யாசின் ஓதுங்கள் என்ற ஹதீஸை பற்றி பார்ப்போம். இறந்தவர்களிடத்தில் யாசின் ஓதுங்கள் என்ற ஹதீஸ் உள்ளது. இது ஹசன் தரத்தில் உள்ளது. ஆனால் பெரும்பாலான அறிஞர்கள் இது இறக்கும் தருவாயில் உள்ளவர்களுக்கே தவிர இறந்து அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு அல்ல என்று கூறினார்கள். ஏனெனில் இது உயிர் பிரியும் வேதனையை லேசாக்குவதற்காக ஓதப்படுவதாகும். கப்ரில் நின்று பதினோரு முறை குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவது போன்ற ஹதீஸ்கள் மிகவும் பலவீனமானவை அல்லது இட்டுக்கட்டப்பட்டவை ஆகும். எனவே அவற்றை ஆதாரமாக கொள்ள முடியாது. வெவ்வேறு மதப்களின் கருத்துக்கள் என்ன? ஹனஃபி மத்ஹப் ஆரம்பம் முதல் இன்று வரை ஒரே நிலையில் உறுதியாக உள்ளனர். தொழுகை, நோன்பு, குர்ஆன் ஓதுதல், ஹஜ், தர்மம் என எந்த ஒரு நற்செயலையும் இறந்தவருக்கு அன்பளிப்பு செய்யலாம் என்று கூறுகிறார்கள். உயிருடன் இருப்பவருக்கும் நன்மையை அன்பளிப்பு செய்யலாம் என்றும் கூறுகிறார்கள். நற்செயலை செய்த பிறகு இதன் நன்மை இன்னொரு இன்னாருக்கு சேர்ப்பீர் என்று நிய்யத் வைத்தாலும் கூடும் என்கிறார்கள். ஆனால் அதற்கு புறனாக ஷாஃபி மற்றும் மாலிகி மத்ஹப்கள் இவர்களின் ஆரம்ப கால நிலைப்பாடு வேறாகும், பிற்கால அறிஞர்களின் நிலைப்பாடு வேறாக மாறியுள்ளது. குறிப்பாக ஷாஃபி மத்ஹபில் பிற்கால அறிஞர்கள் ஹனஃபி மத்ஹபை ஒட்டி கருத்துக்களை கொண்டுள்ளனர். அடுத்த பகுதியில் உயிருள்ளவர்கள் இறந்தவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியுமா என்பதை விரிவாக பார்ப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.